That the way of the cross is the way that leads to life.
சிலுவையின் வழி அது ஜீவனுக்கு நேராய் நடத்தக்கூடிய வழி.
If we die with him, we will live with him.
அவரோடு கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட ஆளுகை வாழ்வோம்.
That is what Jesus preached.
இதைத்தான் இயேசு பிரசங்கித்தார்.
And that's the only way we can build the church.
இந்த ஒரே வழியின் மூலமாகவே தான் நாம் சபையை கட்ட முடியும்.
See Matthew chapter sixteen,
மத்தேயு பதினாறாம் அதிகாரம்.
where Jesus used to, where Jesus said in verse eighteen, I will build my church and the gates of hell will not overpower it.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மத்தேயு பதினாறாம் பதினெட்டாம் வசனம்.
That rock is what Peter confessed in verse sixteen, you are the Christ, the Son of the living God.
இந்த கல் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவனுடைய குமார் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அந்த சொன்ன அந்த வெளிப்பாடு.
When Peter said that, you are the Christ, the Son of the living God,
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பேதுரு சொன்ன உடனே
Peter said, Jesus said, right, on that rock which you just confessed, I will build my church.
நீ அறிக்கை செய்யதை அந்த வெளிப்பாடு, அந்த அறிக்கையின் மூலமாக நான் சபையை கட்டுவேன் என்று சொன்னார்.
So the church is built on the rock of Jesus Christ, the Son of the living God.
ஆகவே சபையானது ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவாகிய அந்த கற்பாறையின் மேலே கட்டப்படுகிறது.
But in order to build it, Jesus said in verse twenty-one, I have to go to the cross, I have to suffer and be killed and be raised up, then only this church will be built.
ஆனால் அதை கட்டுவதற்கு அதற்கு ஏதுவாக அந்த சபை கட்டப்பட வேண்டுமானால் இருபத்தி ஓராம் வசனத்தில் சொல்கிறார், தேவகுமாரனானவர் அவர் பாடுகளை பட வேண்டும், சிலுவைக்கு செல்ல வேண்டும், கொலை உண்ட வேண்டும், மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும்.
And Peter did not understand this at that time.
அந்த நேரத்தில் பேதுருவுக்கு இது விளங்கவில்லை.
Nobody understood the way of the cross at that time.
அந்த நேரத்திலே சிலுவையின் வழியை யாருமே விளங்கிக் கொள்ளவில்லை.
The Old Testament prophets preached holiness, but they did not understand the way of the cross.
பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் பரிசுத்தத்தை குறித்து பிரசங்கித்தார்கள், ஆனால் சிலுவையின் வழி அவர்கள் அறியாதிருந்தார்கள்.
I'll show you that.
நான் அதை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
Do you know which is the great chapter in the Old Testament that speaks about the cross?
சிலுவையை குறித்து சொல்லக்கூடியதான மிகப்பெரிய ஒரு அதிகாரம் எது என்று உங்களுக்கு தெரியுமா?
You all know it.
நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறீர்கள்.
Isaiah fifty-three.
ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம்.
That is the great chapter which speaks about Jesus being despised and taking our sins.
இயேசு நம்முடைய பாவங்களை அற்பமாக எண்ணப்பட்டு அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லக்கூடிய பெரிய அதிகாரம் ஏசாயா ஐம்பத்தி மூன்று
Verse four and five.
நான்காம் ஐந்தாம் வசனங்கள்.
Please read it.
ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கு ஐந்து வசனங்கள். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
Verse six.
ஆறாம் வசனம், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார்.
And you read the whole chapter, it's about the cross.
நீங்கள் அந்த முழு அதிகாரத்தையும் வாசித்து பாருங்கள், அது சிலுவையை பற்றியே சொல்லுகிறது.
But see how the mess the chapter begins.
ஆனால் இந்த அதிகாரம் எப்படி ஆரம்பிக்கிறது என்று பாருங்கள்.
Verse one, Lord, who will believe this message?
ஒன்றாம் வசனம், ஆண்டவரே, இந்த செய்தியை விசுவாசிக்கிறவன் யார்?
Who will believe that this is the way the Messiah will save the world?
இந்த வழியினாலே தான் மேசியா அந்த உலகத்தை ரட்சிப்பார் என்பதை விசுவாசிக்கிறவன் யார் ஆண்டவரே?
When Isaiah, when God revealed this to Isaiah, Isaiah said, who's going to believe this?
இந்த செய்தியை ஏசாயாவுக்கு தேவன் வெளிப்படுத்தின பொழுது ஏசாயா என்ன கேட்டார்? இதை யார் விசுவாசிக்க போகிறார்?
Everybody is expecting the Messiah to be a big king and to control the whole world.
எல்லாருமே மேசியா பெரிய ராஜாவாக வரப்போகிறார், இந்த முழு உலகத்தையும் ஆளுகை செய்து கட்டுப்படுத்தப் போகிறார் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களே.
And God, you're saying the Messiah will be despised and beaten and killed.
இவரோ சிறுமைப்படுத்தப்பட்டு வாதிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு என்று சொல்லுகிறீரே, இந்த மேசியா யார் ஏற்றுக்கொள்வார்கள்?
Who will believe this?
யார் இதை விசுவாசிக்க போகிறார்?
It is the same thing in Christendom today.
இதே நிலைமைதான் இன்றைக்கும் கிறிஸ்தவத்திலே காணப்படுகிறது.
Many people think preacher, pastor means big man who is like a Maharaja in the church.
பிரசங்கியார், பாஸ்டர் என்று சொன்னால் பெரிய ஆள், சபையில் அவர் மகாராஜாவை போல பெரிய அந்தஸ்தோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்.
Everybody has to bow down to him.
எல்லாரும் அவருக்கு முன்பாக வணங்க வேண்டும்.
And he will come like a big man and go like a big man.
பெரிய ஒரு ஆளை போல அவர் உள்ளே வருவார், பெரிய ஆளை போல வெளியே போவார், எல்லா பணத்தையும் வசூல் செய்வார்.
Collect all the money. Who will believe that a true servant of God has to be despised and rejected?
ஒரு மெய்யான தேவ ஊழியன் சிறுமைப்பட்டவனாய் தள்ளப்பட்டவனாய் இருப்பான் என்று யார் நம்புவார்?
And that he's a person who goes the way of death to self?
சுயத்திற்கு மறிக்கக்கூடிய வழியை அறிந்த ஒரு மனிதன்.
So Peter also could not understand this.
பேதுருவாலும் இதை வழியை விளங்கிக் கொள்ள முடியவில்லை.
So Peter says in Matthew sixteen twenty-two,
ஆகவே மத்தேயு பதினாறு இருபத்தி ரெண்டிலே பேதுரு சொல்லுகிறார்,
no, you're the Messiah. That will never happen to you.
ஆண்டவரே, நீர்தான் மேசியா, இதுபோல உங்களுக்கு ஒரு காலம் சம்பவிக்க கூடாது என்று சொல்லுகிறார்.
I will protect you from the others.
நான் மற்றவர்களிடத்தில் உங்களை நான் பாதுகாத்துக் கொள்ளுவேன்.
He loved him,
இயேசுவை பேதுரு பேதுரு இயேசுவை நேசித்தார்.
but he didn't know the truth.
ஆனால் சத்தியத்தை அவர் விளங்கிக் கொள்ளவில்லை.
So Jesus turned round and says to him, get behind me, Satan, verse twenty-three.
இருபத்தி மூன்றாம் வசனத்திலே திரும்பி இயேசு திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொல்லுகிறார்.
Is that the way you speak to somebody who's trying to protect you from being killed?
நீங்கள் கொலை செய்யாதபடிக்கு உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மனிதனை பார்த்து இப்படித்தான் பேசுவதா?
That's how Jesus was so different.
இப்படிதான் இயேசு வித்தியாசமானவராயிருந்தார்.
In the Gospels, there are only two places where Jesus said, "Get behind me, Satan."
சுவிசேஷங்களிலே இரண்டே இரண்டு முறைகள் தான் இயேசு எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொன்னார்.
One was here, when Peter said, "Don't go to the cross.
ஒன்று இந்த இடத்திலே, சிலுவைக்கு நீர் போக வேண்டாம் என்று பேதுரு சொன்ன பொழுது எனக்கு பின்னாக போ சாத்தானே.
Get behind me, Satan." Now see the other place, Matthew four.
இன்னொரு இடத்தை நீங்கள் பாருங்கள், மத்தேயு நான்காம் அதிகாரம்.
In the wilderness when he was being tempted.
வனாந்தரத்தில் இயேசு சோதிக்கப்பட்ட பொழுது,
It says here in verse Matthew four, verse eight and nine,
மத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள்.
the devil took him to a high mountain and showed him all the kingdoms of the world and their glory.
மறுபடியும் பிசாசு மத்தேயு ஐ நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் மிக உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும்
And all, all this I'll give you if you fall down and worship me.
மகிமையும் காண்பித்து நீர் என்னை சாஷ்டாங்கமாய் விழுந்து பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உமக்கு தருவேன் என்று சாத்தான் சொல்கிறான்.
What was, what, what was he telling Jesus?
இயேசுவுக்கு சாத்தான் என்ன சொல்கிறான்?
I know why you have come.
நீர் ஏன் இந்த உலகத்திற்கு வந்தீர் என்று அறிந்திருக்கிறேன்.
You have come to get all the kingdoms of this world back to the Father.
இந்த பூமியின் ராஜ்யங்களில் ராஜ்யங்கள் எல்லாம் பிதாவிடத்துக்கு திருப்பி கொண்டு போகும்படியாக வந்திருக்கிறீர்.
And I know that you are going to get it through going to the cross and being killed and all that.
இதை தேவனிடத்தில் திருப்புவதற்கு சிலுவைக்கு வழியாய் போய் அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டு அந்த வழியாய்த்தான் கொண்டு போக வேண்டும் என்று வந்திருக்கிறீர்.
Because Satan knows the Old Testament scriptures.
ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு வசனங்கள் எல்லாம் சாத்தானுக்கு தெரியும்.
He understood what even the prophets did not understand.
தீர்க்கதரிசிகள் விளங்கிக் கொள்ளாத காரியங்களை சாத்தான் விளங்கிக் கொண்டான்.
But he was telling Jesus, why you have to go that painful way of death?
ஆனால் சாத்தான் இயேசுவை பார்த்து சொல்கிறான், இந்த சாவின் வேதனையான வழிக்குள்ளாக ஏன் கடந்து செல்ல வேண்டும்?
You want the kingdoms of the world, right?
உமக்கு இந்த பூமியின் ராஜ்யங்கள் தான் வேண்டும் அல்லவா?
Come to me.
என்னிடத்திலே வாரும்,
I'll give it to you through an easier way.
நான் எளிதான வழியில் உங்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன்.
You don't have to go to the cross.
சிலுவைக்கு நீர் போகவே வேண்டாம்.
Just bow down to me a few seconds and I'll give it to you.
கொஞ்சம் ஒரு சில வினாடிகள் என்னை பணிந்து கொண்டால் எல்லாவற்றையும் உமக்கு தருகிறேன்.
What did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
Get away, Satan, from me, verse ten.
பத்தாம் வசனத்திலே இயேசு அவனை பார்த்து அப்பாலே போ சாத்தானே என்று சொல்கிறார்.
Every voice that tells you don't go the way of the cross is the voice of Satan.
சிலுவையின் வழியாய் நீ போக வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு சத்தமும் சாத்தானின் சத்தம்.
I told you only twice Jesus said, get away, Satan.
இரண்டே முறை மட்டுமே எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று இயேசு சொன்னார் என்று சொன்னேன்.
Once was when Satan said, don't go to the cross, I'll give it to you an easier way.
முதல் இடத்திலே பிசாசு இயேசுவை பார்த்து சொல்கிறான், நீ சிலுவையின் வழியிலே போக வேண்டாம், எளிதான வழியிலே இந்த உலகத்தை உமக்கு கொடுக்கிறேன்.
The second time was Peter said the same thing, don't go to the cross and I'll protect you from that.
இரண்டாவது முறை இயேசு சொன்னது எப்பொழுது என்று சொன்னால், பேதுருவும் இயேசுவை பார்த்து சிலுவைக்கு போக வேண்டாம், நான் உம்மை பாதுகாக்கிறேன் என்று சொன்ன பொழுது,
And today when somebody tells me don't go the way of the cross, I have to say the same thing. Get away, Satan.
இன்றைக்கு யாராவது என்னிடத்திலே வந்து சிலுவையின் வழியிலே நீர் போக வேண்டாம் என்று சொன்னால் நானும் அதே காரியத்தை தான் சொல்ல வேண்டும். எனக்கு பின்னாக போ சாத்தானே,
When somebody says to me, fight for your rights, don't give up to that, give in to that man.
உன்னுடைய உரிமைக்காக போராடுங்கள், இந்த உரிமையை அவனுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டாம் என்று யாராவது இடத்திலே சொன்னால்,
If he shouts at you, shout back at him.
அவர் உங்களை பார்த்து சத்தம் போட்டால் நீங்களும் சத்தம் போட வேண்டும் என்று சொன்னால்,
Dead men don't shout back.
மரித்தவன் திரும்பமாய் சத்தம் போட மாட்டான்.
I'll say, get behind me, Satan.
எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று சொல்லுவேன்.
I'm going to follow my Savior and die.
என்னுடைய இரட்சகரை பின்பற்றி நான் மரிக்கப் போகிறேன்.
I will not treat him the way he treats me.
அவர் என்னை நடத்துகிற அதே விதமாக நான் அவரை நடத்த மாட்டேன்.
If he treats me badly, I, I will treat him well.
அவரை அவர் என்னை மோசமாக நடத்தினால் நான் அவரை நன்றாக நடத்துவேன்.
That is the way of the cross.
இதுதான் சிலுவையின் வழி.
How do you treat other people?
மற்றவர்களை எப்படி நீங்கள் நடத்துகிறீர்கள்,
I'll tell you how to treat other people.
மற்றவர்களை எப்படி நடத்துவது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Listen, don't treat other people the way they treat you.
கவனியுங்கள். உங்களை எப்படி மற்ற நடத்துகிறார்கள் அதே விதத்திலே மற்றவர்கள் நடத்த முயற்சிக்க வேண்டாம்.
Treat other people the way God treats you.
தேவன் உங்களை எப்படி நடத்துகிறாரோ அதே போல நீங்கள் மற்றவர்களை நடத்துங்கள்.
God has been very good to me all the seventy-four years of my life.
என்னுடைய வாழ்க்கையில் இந்த எழுபத்தி நான்கு ஆண்டுகள் முழுவதுமாக தேவன் எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார்.
He's never done evil to me.
எனக்கு ஒரு காலம் ஒரு தீமையே செய்யவில்லை.
He's only done good to me every single day.
ஒவ்வொரு நாளிலேயும் எனக்கு நன்மையை மட்டுமே அவர் செய்திருக்கிறார்.
All the crores of sins I've committed, He forgave.
நான் செய்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பாவங்களை அவர் மன்னித்திருக்கிறார்.
Not only forgave, He says, I won't even remember them.
அவர் மன்னிப்பது மட்டுமல்ல, அதை நான் நினைவிலே வையாமல் இருப்பேன் என்று சொல்கிறார்.
And I won't tell anybody else all the sins you committed in your life.
நீ உன்னுடைய வாழ்க்கையிலே செய்த பாவங்களை நான் வேறு யாருக்குமே சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறார்.
I say, Lord, I want to treat other people also like that.
ஆண்டவரே, மற்றவர்களையும் இதே போல நான் நடத்த வேண்டும். ஆண்டவரே,
If they commit crores of sins against me, I must forgive them.
அவர்கள் எனக்கு விரோதமாக கோடிக்கணக்கான பாவங்களை செய்திருந்தால் நான் அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும்.
And I must not remember all the sins they committed against me.
எனக்கு விரோதமாய் அவர்கள் செய்த தீமைகள் பாவங்களை ஒரு காலம் நான் நினைக்கக்கூடாது, எண்ணி பார்க்கக்கூடாது.
And I must be ready to forgive them tomorrow also, like you are always ready to forgive me.
நீர் எப்பொழுதுமே என்னை மன்னிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறது போல நானும் நாளைக்கும் ஆயத்தமாக இருக்க வேண்டும்.
That is the way of the cross, where I die to myself.
இதுதான் சிலுவையின் வழி. நான் என்னுடைய சுயத்துக்காக மரிக்கிறேன்.
Because my own reaction is to treat him, to speak to him the way he speaks to me,
அவர் எப்படி இடத்துல பேசுகிறார் அதே விதத்திலே மாறு மாறுத்திரமாய் பேசுவதுதான் என்னுடைய சொந்த சாயல்.
to fight for my rights.
உரிமைக்காக போராடுவது.
And Jesus says no.
இயேசு இல்லை என்று சொல்லுகிறார்.
He says, put your sword back, he told Peter.
உன்னுடைய பட்டயத்தை உரையிலே போடு என்று பேதுருவை பார்த்து சொல்லுகிறார்.
And that's what he's telling some of us today.
இன்றைக்கு ஒரு சிலருக்கு தேவன் இதைத்தான் சொல்லுகிறார்.
Put your sword back.
உன்னுடைய பட்டயத்தை உரையிலே போடு.
Don't fight with people.
மக்கள் ஜனங்களோடு மக்களோடு கூட சண்டை போட வேண்டாம்.
Don't, don't fight with your husband or wife.
மனைவியோடு கணவனோடு சண்டை போட வேண்டாம்.
Don't fight with your neighbor.
பக்கத்து வீட்டுக்காரரோடு கூட சண்டை போட வேண்டாம்.
Don't fight with people in your office.
அலுவலகத்தில் உள்ளவர்களோடு கூட சண்டை போட வேண்டாம்.
Don't fight with people in the church.
சபையில் உள்ளவர்களோடு கூட சண்டை போட வேண்டாம்.
Put your sword back.
பட்டயத்தை உரையிலே போடு.
The Lord says, I will defend you.
நான் உன்னை பாதுகாப்பேன், உன்னை நியாயப்படுத்துவேன்.
See, I have been serving the Lord now nearly fifty years.
நான் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்து வருகிறேன்.
And many, many people have attacked me in many ways.
பல பல விதங்களிலே பல பல மக்கள் என்னை தாக்கி இருக்கிறார்கள்.
I have never attacked any of them.
அதில் ஒருவரை கூட நான் மீண்டுமாய் தாக்கவில்லை.
Because God tells me,
ஏனென்றால் தேவன் என்னை பார்த்து சொல்லுகிறார்,
will you fight with them or shall I fight with them?
நீ அவனோடு கூட சண்டை போட போகிறாரா அல்லது நான் சண்டை போடட்டுமா என்று கேட்கிறார்.
The Lord, I say, Lord, you do it. I will not fight.
ஆண்டவர், நீங்கள் செய்யுங்கள், நான் செய்ய மாட்டேன்.
It's a beautiful promise many years ago the Lord gave me.
அநேக ஆண்டுகள் முன்பதாக தேவன் எனக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்தார்.
And that is for you also.
இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கும் சொந்தம்.
Because it is in your Bible as well.
உங்களுடைய வேதத்திலேயும் இது இருக்கிறது அல்லவா?
I claim it. You can also claim it.
நான் அதை சுதந்திரித்துக் கொண்டு நீங்களும் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம்.
This is like a check.
இது ஒரு காசோலையை போல.
And God did not only give me the check, He's given you that check also in that in your Bible.
எனக்கு மட்டும் இந்த காசோலையை கொடுக்கவில்லை, உங்களுக்கும் வேதத்திலே இருக்கிறது அந்த காசோலை.
Isaiah fifty-four, verse seventeen.
ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு.
Isaiah fifty-three, I told you, is the way of the cross.
ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் சிலுவையின் வழி என்று உங்களுக்கு சொன்னேன்.
Despised and rejected by men,
சிறுமைப்பட்டு மக்களால் தள்ளப்பட்டு நிந்திக்கப்பட்டு
treated like a lamb, and you keep quiet like a lamb being slaughtered.
ஒரு அடிக்கப்பட அடிக்கப்பட கொண்டு போகப்படக்கூடிய ஆட்டை போல நடத்தினார்கள். அந்த ஆட்டை போல அவர் அமைதியாக இருந்தார்.
If you go that way, if you, if you go that way,
நீங்கள் இந்த வழியாய் சென்றீர்களானால், இந்த வழியாய் நீங்கள் செல்வீர்களானால், இந்த வழியிலே சென்றால் மட்டுமே,
only if you go that way, then Isaiah fifty-four, the promises are for you.
ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்திலே உள்ளதான அந்த வாக்குத்தத்தம் உங்களுடையது.
But not if you don't go that way.
இந்த வழியிலே போகாவிட்டால் அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு அல்ல.
Isaiah fifty-four,
ஏசாயா ஐம்பத்தி நான்கு
verse four.
நான்காம் வசனம்.
Don't be afraid, you will not be put to shame.
பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை.
You will not be disgraced.
நாணாதே, நீ லட்சிய அடைவதில்லை.
Verse five, your husband is your maker.
ஐந்தாம் வசனம், உன்னுடைய சிருஷ்டிகரே உன்னுடைய கணவர், உன்னுடைய நாயகர்.
Verse ten, the mountains may remove, the hills may shake, but my loving kindness will not remo- be removed from you.
பத்தாம் வசனம், மலைகள் விலகினாலும் கன்மலை பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது.
Verse four, thirteen, all your children will become disciples of the Lord,
பதிமூன்றாம் வசனம், உன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் சீஷராய் மாறுவார்கள் கர்த்தருக்கு.
and the well-being of your children will be great.
உன்னுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் நன்மை பெரிதாயிருக்கும்.
And if verse fifteen, if anyone fiercely assaults you, it will not be from me, they will fall because of you.
பதினைந்தாம் வசனத்திலே பாஸ்கர், உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள்.
And, and here is this wonderful promise.
அற்புதமான வாக்குத்தத்தம் இங்கே காணப்படுகிறது.
Verse seventeen.
பதினேழாம் வசனம், இதுதான் சிறந்த வாக்குத்தத்தம்.
That's the best. No weapon formed against you will prosper.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம்.
And every tongue that accuses you in judgment will be condemned.
உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய்.
This is the heritage of the servants of the Lord.
இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம்.
And I will vindicate them, says the Lord.
அவர்களை நான் நீதி செய்வேன் என்று சொல்கிறார்.
So you don't have to defend yourself.
நீங்களே உங்களை தற்காத்துக் கொள்ள தேவையில்லை.
If you take up the cross, like it's written in Isaiah fifty-three,
ஏசாயா ஐம்பத்தி மூணிலே சொல்லப்பட்டது போல நீங்கள் அந்த சிலுவை எடுத்துக்கொள்ளுங்கள்.
and you choose to walk the narrow way,
இடுக்கமான வாசல் வழியாக நடப்பதற்கு தெரிந்து கொள்ளுங்கள்.
God Himself will defend you.
தேவனே உங்களை தற்காத்துக் கொள்ளுவார்.
I've experienced that for fifty years.
ஐம்பது ஆண்டுகளாக இதை நான் அனுபவித்திருக்கிறேன்.
Many people have tried to harm me. They have never succeeded.
அநேகர் எனக்கு தீமை செய்ய முயற்சித்திருக்கிறார்கள், அவர்கள் வெற்றி பெற்றதில்லை.
People have told all types of false stories about me.
என்னை குறித்து தவறான கதைகளெல்லாம் சொல்லி திரித்து விட்டிருக்கிறார்கள்.
I keep my mouth shut.
என்னுடைய வாயை நான் மூடிக்கொண்டே இருந்தேன்.
I say, God will show one day what is right and what is wrong.
எது தவறு எது சரி என்று தேவன் ஒரு நாளிலே காண்பிப்பார்.
Don't defend yourself.
உங்களை நீங்களே தற்கா காக்க வேண்டாம்.
When people misunderstand you,
ஜனங்களை தவறாய் விளங்கிக் கொண்டால் அது தேவனிடத்தில் விட்டுவிடுங்கள்.
leave it to God. That is the narrow way.
இதுதான் இடுக்கமான வாசல்.
Very few find it.
மிக சிலரே அதை கண்டுபிடிக்கிறார்கள்.
Because very few believe that God will raise them up and give them these promises.
ஏனென்றால் தேவன் அவர்களை எழுப்பி இந்த வாக்குத்தத்தங்களை கொடுப்பார் என்று வெகு சிலரே விசுவாசிக்கிறார்கள்.
So let us be a people who trust God
ஆகவே தேவனை நம்புகிற மக்களாக நாம் இருப்போம்.
and say, Lord, I want to walk the narrow way that leads to life.
ஆண்டவரே, ஜீவனுக்கு நேராக வழிநடத்தக்கூடிய அந்த குறுகலான வழியிலே நான் நடக்க விரும்புகிறேன் என்று சொல்வோம்.
Let's, let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father, as we bow before you,
பரலோக பிதாவே, உமக்கு முன்பாக நாங்கள் தலை வணங்குகிறோம்.
we want your name to be glorified in our lives.
எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக விரும்புகிறோம்.
We want every one of our churches to walk the way of the cross.
ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு சபைகளும் சிலுவையின் வழி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
We humbly ask in Jesus' name.
ஆண்டவர் Jesus வின் நாமத்தினாலே நாங்கள் தாழ்மையாய் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.